ஆள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆள் கடத்தல் வழக்கில் நேற்று கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். தற்பொழுது ஆள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் நேற்று கைது செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவை அடுத்து கைது செய்யப்பட்டார். தற்பொழுது அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாகவும் உத்தரவு வெளியாகி இருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருவேலங்காடு களம்பாக்கத்தை சேர்ந்த லட்சுமியின் மூத்த மகன் தனுஷ் தேனி மாவட்டத்தை சேர்ந்த தொழிலதிபரான வனராஜாவின் மகள் விஜயாவை காதலித்து வந்திருக்கின்றனர். வீட்டை விட்டு வெளியேறி கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி சென்னையில் பதிவு திருமணம் செய்து கொண்டிருக்கின்றனர். இதை விரும்பாத வனராஜா தனது மகளை மீட்க திட்டமிட்டிருக்கிறார். இது காவல் உதவியாளராக இருந்த மகேஸ்வரி மூலமாக புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் கேவி குப்பம் எம்எல்ஏமான பூவை ஜெகன்மூர்த்தியாவின் உதவியை நாடியிருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து வனராஜா அவரது உறவினர்கள் மகேஸ்வரி ஆகியோர் கடந்த ஜூன் 6ஆம் தேதி தனுஷ் வீட்டுக்கு சென்றிருக்கின்றனர். தம்பதிகள் அங்கு இல்லாததால் தனுஷின் தாயை மிரட்டிவிட்டு அங்கிருந்து அவரது 17 வயது இளைய மகனை கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. போலீஸ் தனுஷ் தாய் இது குறித்து புகார் கொடுத்த நிலையில் சிறுவனை கடத்தி சென்றவர்கள் அவரை மறுநாள் அதிகாலை சென்னை மீனம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு இறக்கிவிட்டு சென்றிருக்கின்றனர். சிறுவன் கடத்தலுக்கு ஆயுதப்படை ஏடிஜிபியான HM ஜெயராமின் காவல் வாகனம் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கடத்தல் சம்பவம் தொடர்பாக திருவேலங்கானம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தொழிலதிபர் வனராஜ், அவரது உறவினர்கள் மணிகண்டன், கணேசன், மகேஸ்வரன், பூந்தமல்லி ஆகியோரை கைது செய்தனர். இந்த நிலையில் ஜெகன்மூர்த்தியின் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனு மீதான விசாரணை நேற்று நீதிபதி வேல்முருகன் முன்னிலையில் வந்தது. இதற்கு அன்று நேற்று மதியமே அவர்கள் இருவரும், அதாவது ஏடிஜிபி ஜெயராம் மற்றும் பூவை ஜெகன்மூர்த்தியார் ஆகியோர் ஆஜராக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக 2:30 மணி அளவில் இருவரும் ஆஜரான பின்பு பூவை ஜெகன்மூர்த்திக்கு பல எச்சரிக்கையை நீதிபதி வேல்முருகன் விடுத்திருந்தார். இதை அடுத்து காவல்துறை உயரதிகாரியான இவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதால் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டார். உடனடியாக நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற வளாகத்திலே சீருடையில் இருந்த அவரை உடனடியாக அவர்கள் கைது செய்திருந்தனர். கைது செய்து தற்போது சிறையில் அடைக்கப்பட்ட இவரை தற்போது உள்துறை செயலாளர் அவர்கள், அதாவது தமிழக உள்துறை செயலாளர் அவர்கள் தமிழக அரசு சார்பாக தற்போது ஏடிஜிபி ஜெயராமை தற்போது சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கின்றன. இந்த உத்தரவானது தற்போது உள்துறை செயலாளர் மூலமாக இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதன் பின்பு அவர் கைதான நிலையில் கைதானதற்கு பின் இந்த இது போன்ற ஒரு ஏடிஜிபி அதிகாரியான இவர் கைது செய்யப்பட்டதற்காக இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருப்பதாக உள்துறை செயலாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.